தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக மௌலானா பப்ளிஷர் நிறுவனரும் நம்முடைய மதரசாவினுடைய வசூல் செய்யக்கூடிய ஹசரத் அவர்கள் சென்னைக்கு செல்லும் பொழுதெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி KA Syed Khaja Moinuddin Manbai DC அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكفى بربك هاديا نصيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الولد مبخلا مجبنا مجهلا محسنا. رواه الحاكم وصححه الألباني. அளவற்ற அருளாளனும் நிகரற்றும் அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், மெய்நிலை கண்ட மெஞ்ஞானிகள், அக்தாபுகள், அவுலியாக்கள் மற்றும் இந்த சபையோர்கள் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக, நிலைக்கட்டுமாக. கேரளா முஸ்லீம் அசோசியேஷன் நடத்தும் ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் 5ஆம் ஆண்டு நிறைவு விழா, இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. இந்த பட்டமளிப்பு பெருவிழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் போற்றுதலுக்குரிய இந்த சபையின் தலைவரும் மதரசாவின் தலைவருமாகிய அல்ஹாஜ் பி முகமது ரஃபீக் சாஹிப் அவர்கள், பாசத்திற்குரிய இந்த கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி ஃபைசுல்லா புகாரி MA MPhil அவர்கள், இந்த கல்லூரியின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய வாழ்த்துரை வழங்கி சென்ற உலமா பெருமக்கள், சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கும் எங்களின் சொல்முரசு மௌலானா மௌலவி அபுதாஹிர் ஆலிம் பாக்கவி ஹசரத் பெருந்தகை அவர்கள், சேலம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவின் வட்டார மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள், சேலம் நகரிலே திரளாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் ஜமாத்தார்கள், தன் சமூகம் நன்றாக இருக்க வேண்டும், தம்முடைய சமுதாய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், சமுதாய பெண்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை வரி மந்திர சொல், நஜாத் கே லியே ஜாதி இஸ்லா காஃபி நஹி, வெற்றி பெறுவதற்கு அனைவருக்கும் நன்றாக இருந்தால்தான் வெற்றி பெற முடியும், நாம் வெற்றி பெற முடியும் என்ற அந்த மந்திர சொல். கூ அன்புசக்கும் அஹலிக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றைவர் அல்லாவின் மந்திர சொல். இவை நிர்வாகிகளுடைய மனதிலே உதித்து இன்று 18 பல்கலைக்கழகங்களை உருவாக்கி வெற்றி கண்டிருக்கின்றார்கள் இந்த ஹாதியா அரபு கல்லூரியின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள். எல்லாம் அல்லாஹ் தாலா அந்த நிர்வாகிகளுக்கும் தலைவர், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா ஈருலக வாழ்வாதாரங்களை தந்தருவானாக என்பதாக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, நம் சமுதாய பெண்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரி. அடுத்து என்று போற்றுதற்குரிய இந்த கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி ஃபைசுல்லா புகாரியா அவர்கள், அவர்களுடைய கட்டமைப்பு, கடினமான உழைப்பு இந்த வெற்றியை தந்திருக்கின்றது என்று சொன்னால் மிகையல்ல. மற்றும் சக ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவர்களும் கடின உழைப்பின் மூலமாக வெற்றியை கண்டிருக்கின்றார்கள். எல்லாம் அல்லாஹு தாலா முதல்வர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு ஈருலக வாழ்வாதாரங்களையும் அந்த குடும்பத்தார்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிகத்தையும் சலாமையும் எல்லாம் அல்லாஹு தாலா தந்தருவானாக என்பதாக இந்த நல்ல நேரத்தில் நாம் துவா செய்கின்றோம். அதை அடுத்து இந்த மதரசாவுக்காக வேண்டி அள்ளி கொடுத்த வள்ளல் பெருந்தகைகள் அவர்களையும் நாம் துவா செய்ய வேண்டும், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் எவரெல்லாம் உடலால் பொருளால் இந்த மதரசாவுக்காக உதவி செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் எல்லாம் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்தருள்வானாக என்று இந்த நேரத்தில் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பட்டம் பெறப்படக்கூடிய அந்த 18 பல்கலைக்கழகங்கள் அவர்களுக்காக வேண்டிய சில செய்திகளை அவர்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். பட்டம் பெறக்கூடிய அந்த ஆலிமாக்கள் நன்றாக நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நல்லவர்களாக இருக்கும் போதெல்லாம் நம்முடைய குழந்தைகள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஒரு தலைமுறைக்கல்ல 7 தலைமுறைகளுக்கு நல்லவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே சில கைதிகளை கொண்டு வந்தார்கள். அதில் தையி வம்சத்தைச் சேர்ந்த கைதிகளும் வந்தார்கள். அப்பொழுது கைதியிலே ஒரு பெண் பேசுகின்றார், யா முஹம்மத் துஷம்மத் பி அஹியா அல் அரப், அரபு குல எதிரிகளுக்கு மத்தியில் எங்களுடைய தாழ்ந்த நிலையை கண்டு அவர்கள் சந்தோஷமடையாமல் சந்தோஷப்படுவதற்கு நீங்கள் காரணமாக அமைந்து விடாதீர்கள், என்னை விட்டுவிடுங்கள் முகமது அவர்களே என்பதாக அந்த பெண் கூறுகின்றார். கூட்டத்திலே அந்த பெண்ணுடைய பேரழகை பற்றி வர்ணிக்கின்றார்கள். அதைவிட அந்த பெண்ணுடைய பேச்சை பற்றி, அந்த பேச்சினுடைய நளினத்தை பற்றி அவர்கள் சிலாகித்து கூறுவார்கள், வியந்து போவார்கள். சொல்லுகிறார் அந்த பெண், நான் இன்னி பிந்து சையது, நான் என்னுடைய கூட்டத்தானுடைய தலைவருடைய மகளாக நான் இருக்கின்றேன். கானாபி தீமுத்தாம், என்னுடைய தந்தை மிக நல்லவர், உணவில்லாததுக்கு உணவு கொடுப்பார், உடை இல்லாததுக்கு உடை கொடுப்பார், கஷ்டத்தில் இருவருக்கு உதவி செய்வார், சிறை கைதிகளை விடுதலை செய்வார். அவரை தேடி வந்தவர்கள் வெறுங்கையோடு சென்றதே கிடையாது. ஆனா பின்து ஹாத்திம் தாய் சபானா என்பதாக அந்த பெண் கூறுகின்றார். நான் தான் ஹாத்திம் தாய் அந்த கொடை வள்ளலுடைய மகள் சபானாவாக இருக்கின்றேன் என்று அந்த பெண் தைரியமாக பேச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யா ஜாரியா ஹாதிஹி சிஃபத்துல் முஃமினீன், இது அனைத்தும் மூமின்களுடைய இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளாக இருக்கின்றது. உன்னுடைய தந்தை ஈமான் கொண்டிருந்தால், இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் நிச்சயமாக அவருக்காக வேண்டி நாம் துவா செய்திருப்போம். ஹல்லு அன்ஹா, இந்த பெண்ணை விட்டுவிடுங்கள் என்பதாக சஹாபாக்களை பார்த்து கூறுகின்றார்கள். இவளை கண்ணியம் செய்வதற்காக வேண்டி, இவருடைய தந்தையை கண்ணியம் படுத்துவதற்காக வேண்டி இந்த பெண்ணை நீங்கள் விட்டுவிடுங்கள். காரணம், கான யுஹிப்பு மகாரிமுல் அக்லாக், இவருடைய தந்தை நற்குணங்களை பிரியப்படக்கூடியவராக இருந்தார், அல்லாஹ்வும் நற்குணங்களை பிரியப்படுகின்றான், எனவே விட்டுவிடுங்கள் என்பதாக, அவளோடு வந்தவர்களையும் விட்டுவிடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைதிகளை விடுதலை செய்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்ச்சியிலே சொல்ல வருவது, பெற்றோர்கள் நல்லவராக இருக்கும் பொழுது பிள்ளைகள் எந்தவித கஷ்டம் இல்லாமல் வாழ்வார்கள், எத்தகைய கஷ்டத்தை சந்தித்தாலும் தப்பித்துக் கொள்வார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கின்றது. இரண்டாவது செய்தி, பெற்றோர்கள் நல்லவர்களாக இருக்கும் பொழுது பிள்ளைகள் எந்த சபையிலும் தைரியமாக பேச முடியும் என்பது இரண்டாவது செய்தியும் இருக்கின்றது என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்கள் உங்கள் கொடுக்கப்பட்ட இந்த பட்டத்தின் கண்ணியத்தை வாழ்நாள் இறுதி வரை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் 4 விதமான தன்மைகளை சந்திப்பார்கள். இன்னல் வலத மபுகலா, குழந்தைகள் உங்களை கஞ்சனாக்குவார்கள். மஜ்பனா, உங்களை கோழையாக்குவார்கள். மஜ்ஹலா, உங்களை முட்டாளாக்குவார்கள். இறுதியாக மஹசனா, உங்களை கோழையாக்குவார்கள், உங்களை கவலைக்குள்ளாக்குவார்கள் என்பதாக 4 விதமான தன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் விளக்கக்கூடிய விரிவுரையாளர் சொல்லுவார்கள், எந்த ஒரு பெற்றோர்களும் இந்த நான்கையுமே சந்தித்துதான் தீருவார்கள், அல்லது நான்கில் ஒன்றையாவது சந்தித்தே தீருவார்கள். பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்கள் கவலைப்படுவார்கள். சில பிள்ளைகள் பெற்றோர்களை முட்டாளாக்குவார்கள், சில பிள்ளைகள் கோழையாக்குவார்கள், சில பிள்ளைகள் கஞ்சனாக்குவார்கள். ஆனால் மார்க்க கல்வி இருந்தால் இருவரில் ஒருவரிடத்தில், பெற்றோர்களிடத்திலோ அல்லது பிள்ளைகளிடத்திலோ மார்க்க கல்வி இருந்தால் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு விரிவுரையாளர்கள் கூறுவதை நாம் கவனிக்கத்தக்கது. ஆகவே பிள்ளைகள் விஷயத்தில் சாமானிய மனிதர்கள் மட்டுமல்ல, பெரும் பெரும் நபிமார்கள் கூட விதிவிலக்கல்ல, கவலைப்பட்டிருக்கின்றார்கள். ஈமானின் தலைமையகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டிய பிறகு இந்த துவாவை ஓதுவார்கள். காபாவை கட்டிய பிறகு எந்த துவா ஓதினாலும் கபூலாகும். ஆனால் இந்த துவாவை ஓதினார்கள், வாஸ்லிஹ்லி ஃபீ துர்ரியதி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியை சீர்திருத்தமாக்கி வை. ரபி ஜாலி முக்கிம ஸலா வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததிகளை என்னையும் தொழுகையாளியாக ஆக்கு, என்னுடைய பெற்றோர்களை மன்னித்து விடுவாய், உலக மூமின்களை மன்னிப்பாயாக நாளை மறுமை என்று இந்த துவாயை ஓதுவார்கள். ஆகவே பெரும் பெரும் நபிமார்கள் கூட விதிவிலக்கல்ல, பிள்ளைகள் விஷயத்தில் கவலைப்பட்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மார்க்க கல்வி தரும் பொழுது அங்கே காப்பாற்றப்படுகின்றார்கள் என்று சொன்னால் மிகையல்ல என்பதாக பார்க்கின்றோம். ஆகவே பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி அவசியம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பெற்றோர்கள் நல்லபடியாக இருக்கின்றார்கள், பிள்ளைகள் தடமாறி போகின்றார்கள். மறுபுறம் பிள்ளைகள் நன்றாக இருக்கின்றார்கள், பெற்றோர்கள் தடமாறி போகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது நாம் அதை விதியை புரிந்து கொண்டு அவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு மிகப்பெரிய ரசூலாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் மகன் நல்லவர் அல்ல.
வெள்ளப்பெருக்கில் அனைவரும் அழிந்து போகும் பொழுது அவருடைய மகனும் அங்கே அழிந்து போனார். யா அல்லாஹ், என்னுடைய மகனை காப்பாற்று என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா கூறுகின்றான், யானு லைசமின் அகலி, அவன் உன் சந்ததியில் உள்ளவனே அல்ல என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இறைவன் கூறியது கவனிக்கத்தக்கது. ஆகவே பிள்ளைகளுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். துவாவிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், விதியை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து கல்வியானங்களையும் கொடுத்தாயே, எப்படி ஏமாந்து போனார் இப்லீஸிடத்தில், எப்படி தோற்று போனார் இப்லீஸிடத்தில், கைஃபகர் ஆதம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும் பொழுது அங்கே அல்லாஹ் தஆலா விரிவாக எல்லாம் பேசவில்லை. யா மூசா லா தசல் கத்ரி வ கலாய், என்னுடைய கலா கதிரை பற்றி நீ கேட்கக்கூடாது என்பதாக. விதி அவ்வாறு இருக்க வேண்டும் என்பதாக இருந்தது, நடந்தது. ஆனால் உண்மையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்று போகவும் இல்லை, ஏமாந்து போகவும் இல்லை இப்லீஸிடத்தில். விதியின் பிரகாரம் நடந்தது என்பதாக அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்திலும், பிள்ளைகள் பெற்றோர்கள் விஷயத்திலும் துவா செய்ய வேண்டும், விதியை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்க கல்வி கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் ஜெயிப்பதற்கும் ஈருலக வெற்றி பெறுவதற்கும் காரணமாக அமையும் என்று சொன்னால் மிகையல்ல. அதற்காக வேண்டிதான் இங்கே ஆலிமா மதரசாக்கள் நஜாத் கலியே ஜாத்தி இஸ்லா காஃபி நஹி, வெற்றி பெறுவதற்கு நான் மட்டும் சந்தோஷமாக நல்லவனாக இருந்தால் போதாது, தன் சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்களெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கருத்தில்தான் இது போன்ற பட்டம் பெறும் மதரசாக்கள் எல்லாம் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆலிமாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தின் பிரகாரம் வாழ்நாள் இறுதி வரை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் நேர்வழி என்று சொல்லக்கூடிய அந்த பட்டம் நிச்சயமாக உங்களை வாழ்நாள் இறுதி வரை உங்களுடைய அந்த பர்க்கத்தையும் ரஹமத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று சொன்னால் மிகையல்ல. ஒரு காலம் இருந்தது, தக்வா நிறைந்த பெண்கள் இருந்த காலம். குரானிய பெண்கள் சஹாபியத்து பெண்கள் மட்டுமல்ல, அவர்கள் அடுத்தடுத்து உள்ள காலங்களிலும் குரானிய பெண்கள் இருந்தார்கள், சமகாலங்களில் இருந்தார்கள். தென் மாவட்டங்களிலே பலர்கள் குரானோடு அவர்கள் கேள்வி பதில் பேசக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருந்தார்கள் என்பதாக பார்க்கின்றோம். சாதாரணமாக பேச்சு வழக்கில் கூட குரானை பேசக்கூடியவர்களாக எப்பொழுதுமே குரானோடு வாழ்ந்தார்கள். அப்படித்தான் ஒரு மீன் விற்கக்கூடிய பெண்ணொருத்தி மீன் விற்று சென்று கொண்டிருக்கும் பொழுது எறாலும் விற்றுக்கொண்டு சென்றார். எறா எறா என்பதாக எறா விற்றுக்கொண்டே சென்றார்.
அந்த தெருவில் இருந்து ஒரு மூதாட்டி வீட்டிலிருந்து தலை நீட்டி, இது ஹைரங்கேராவா ஷைரங்கேராவா என்று அந்த மீன் விற்கக்கூடிய பெண்ணிடத்தில் கேட்கின்றாள். கேள்வி சரியானதுதான். இது நல்ல ஏறாவா கெட்ட ஏறாவா என்று கேட்டிருக்கின்றார். ஆனால் அதை குரானிலிருந்து எடுத்ததுதான் அங்கே உச்சகட்டமான பிரமிப்பு என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே குரானினுடைய ஆயத்தை சரளமாக பேசக்கூடிய மூதாட்டிகள் நம்முடைய காலத்தில் வாழ்ந்தார்கள். அது இன்று திரும்பி இருக்கின்றது என்று சொன்னால் மிக இல்லை. சரிக்கு சரமாக பேசக்கூடிய ஆலிமாக்கள் இன்று தமிழகத்தில் இருக்கின்றார்கள். சஃபா மாறாமல் ஓதக்கூடிய ஹாஃபிலாக்கள் என்று தமிழகத்தில் இருக்கின்றார்கள். பொறாமை கொள்ளவில்லை, நாங்கள் பெருமை கொள்கின்றோம். தக்வா நிறைந்த காலத்தை பார்த்து இந்த இஸ்லாமிய பெண்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணமாக இதுபோன்று ஆலிமாக்களுடைய மதரசாக்கள் தான் அதற்கு முழு காரணம் என்று சொன்னால் மிகையல்ல. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஆலிமாக்களுக்கு, பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் தர வேண்டும். அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஒரு வார்த்தை கூறுகின்றான். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த பட்டத்தின் பெயரிலே வாழ்த்துகின்றான். வ கஃபா பி ரப்பிக ஹாதியா, வ கஃபா பி ரப்பிக ஹாதியா நசீரா. நேர்வழியை அறிவித்து உதவி செய்வதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்பதாக அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துகின்றான். அந்த வாழ்த்தையை நாங்கள் உங்களுக்கு வைக்கின்றோம். வ கஃபா பி ரப்பிக ஹாதியா, நேர்வழி காட்டுவதற்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன். ஒரு நாயக தோழருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் பட்டத்திலேயே வாழ்த்துகின்றார்கள், உங்கள் பட்டத்திலேயே வாழ்த்துகின்றார்கள். வ சப்பித்துஹு, அல்லாஹ் தஆலா உங்களை இதிலேயே தரிப்படுத்தி வைப்பானாக, இந்த தீன் இஸ்லாத்திலேயே தரிப்படுத்தி வைப்பானாக. வஜ்அல்ஹு ஹாதியன் மஹதியா, நேர்வழி காட்டப்பட்டு நேர்வழி காட்டக்கூடியவர்களாக என்றென்றும் உங்களை ஆக்கி அருள்வானாக என்று ஒரு நாயக தோழருக்கு வாழ்த்தியதையே உங்களுக்கு நாங்கள் வாழ்த்தாக வைக்கின்றோம். இந்த விழாவுக்கு வருவதற்கு முன்னால் ஒரு செய்தி என்னுடைய அருமை சகோதரர் அசதுல்லா புகாரி இஸ்லாஹி அவர் கூறினார்கள். பட்டம் பெறக்கூடிய மாணவர்களுக்கு நிஜாமி ஷா சர்க்கார் அவர்கள் வசியத்து செய்து துவா செய்து அனுப்புவார்களாம். இப்படி குன் ஹபரன் தயீபா என்பதாக, குன் ஹபரன் தயீபா என்பதாக, நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் புறத்திலிருந்து மனமான நல்ல செய்தி எங்களுக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்புவார்கள் என்பதாக அசதுல்லா புகாரி இஸ்லாஹி அவர்கள் நிஜாமி ஷா சர்க்காரை பற்றி ஒரு செய்தியை சொன்னார்கள். அந்த வாழ்த்தையும் உங்களுக்கு நாங்கள் வைக்கின்றோம். குன் ஹபரன் தய்யிபா, நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் புறத்திலிருந்து இந்த மதரசாவுக்கு நல்ல செய்தியே வர வேண்டும், மனமான செய்தியே வர வேண்டும் என்று வாழ்த்தியவனாக எல்லாம் அல்லாஹ் தஆலா அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கும் தந்தருவானாக. உங்களை பக்குவப்படுத்தி ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் எல்லாம் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக என்று நல்ல துவாவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.